Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு என்னோடய கிச்சன் டூர் பார்க்கலாம். நான் ஆக்சுவலாக வந்துட்டு கிச்சன் மேக் ஓவர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய நார்மல் கிச்சனை வந்துட்டு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்துட்டு கதவுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஷெல்ஃப் இருக்குது. இதில் வந்துட்டு இப்போ எங்களுக்கு பத்து நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வரனால அத்தை பானையிலலாம் பிடிச்சி வச்சுருக்காங்க. இல்லாட்டி பாத்திரத்துக்கு சரியாக இருக்கும். அதனால் மேலே மேலே கவுத்தி வச்சுருக்கேன். அது பக்கத்தில் ஒரு ட்ரம்மில் தண்ணி, இங்கே ஒரு பெரிய பாத்திரத்தை கவுத்தி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பின்னாடி வந்துட்டு கிண்ணம், வாளி, கிரேட்டர், மிக்சி ஜார் இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே டீ காஃபி குடிக்கிற க கப்பு, டம்ளரு, சொம்பு இதெல்லாம் வந்துட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே டிஃபன் பாக்ஸு அந்த ஐட்டம் எல்லாம் வச்சுருக்கேன். மேலே வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, அப்புறம் சர்விங் பவுல்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு அதில் அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான். இந்த இடத்துல வந்துட்டு தண்ணி பிடிக்கிற வால்வு ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரண்டி ஹோல்டர், இது வந்து முன்னாடி ஹூக்ஸ் வந்துட்டு இருக்கும், பின்னாடி வந்துட்டு கரண்டி கோர்த்து வைக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ நிறைய கரண்டி இதில் கோர்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய பிளேட் ஸ்டாண்டு, ரெகுலராக யூஸ் பண்ணுற பிளேட் மட்டும் இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு த்ரீ டயர் ரேக் இருக்கு இல்லையா, மேலே வந்துட்டு மசால் பொடி, அந்த ஓப்பன் பண்ண மசால் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் இதெல்லாம் வந்துட்டு போட்டு வச்சுருக்கேன். கீழே வந்துட்டு கரண்டி எல்லாம், அதுக்கு கீழே குட்டி குட்டி பிளேட்ஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே வந்து காப்பர் பாத்திரத்தில் தண்ணி இருக்குது. அதுக்கு மேலே ஒரு பவுலில் சேமியா இருக்குது. இந்த ஆர்ஓ சிஸ்டமில் வந்துட்டு கப்பு ஹேங் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த சோப் டிஸ்பென்சர் இருக்குது. இதுக்கு வந்துட்டு அதிகமாக வந்துட்டு லிக்விட் தேவைப்படுது. ஸோ அதனால் நான் வந்துட்டு உள்ளே ஒரு சோப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தண்ணியவே வந்துட்டு இது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் வந்துட்டு பாத்திரம் கழுவிப்பேன். ஸ்க்ரப்பரெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு என்னோடய சிங்க் ஏரியா. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு குட்டி மினி டஸ்ட்பின் வச்சுருக்கேன். இது எதுக்காகனா சாப்பாடு வேஸ்ட்டெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக. பார்க்க நீட்டாக சூப்பராக இருக்கும். லோக்கல் ஷாப்பில் அறுபது ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு என்னோடய கேஸ் ஸ்டவ் இருக்குது. அதுக்கு மேலே இப்போ தான் அப்பளம் பொரிச்சேன். அதனால் இந்த எண்ணெய் சூடாக இருக்கனால அப்படியே வந்துட்டு வச்சுருக்கேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இடிக்கிற உலக்கு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ட்ரே வச்சுட்டு கொஞ்சம் மணி பிளான்ட்டு, எண்ணெய், நைஃப் ஹோல்டர் இதெல்லாம் இருக்குது. ஸ்பூனு எல்லாமே அதில் தான் வச்சுருப்பேன். அதுக்கடுத்து இந்த ஃபஸ்ட்டு இருக்க டப்பாவில் கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மிளகா வத்தல் வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், அது அதுக்கப்புறம் தாளிக்க தேவையான கடுகு, சோம்பு எல்லாம் இருக்குது. கல்லுப்பு, தூளுப்பு இருக்குது. அதுக்கப்புறமா இன்றைக்கி சமைச்ச சாப்பாடெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பானையில் வந்துட்டு தண்ணி இருக்குது. அதுக்கடுத்து என்னோடய மிக்சி, அரிசி டப்பு இருக்குது. இந்த இடத்துல என்னோடய வந்துட்டு மளிகை ஜாமான் எல்லாம் இருக்குது. இந்த மளிகை ஜாமான் வைக்கிற டப்பா வந்துட்டு ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ அது வந்தோடனே வந்துட்டு நான் ரீப்ளேஸ் பண்ணுவேன். அப்போ வந்துட்டு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி சிலிண்டரு, பக்கத்தில் குக்கர் எல்லாம் இருக்குது. அதுக்கு கீழே வந்து மண் பாத்திரம் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாத்திரம் கவு கழுவி வைக்கிற கூடையை வந்துட்டு கவுத்தி வச்சுருக்கேன். என்னோடய சிலிண்டர், யூஸில் இருக்க சிலிண்டர் இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு கிரைண்டர் இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு பிளேட் கவுண்டரில் கொஞ்சம் அகலமானதை வச்சுட்டு தோசைக்கல், பணியாரக்கல் எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்துட்டு காய்கறி வேஸ்ட்டு உரத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
அவ்வளோதான். இதுக்கு கீழேயும் வந்துட்டு மண்சட்டி, மண்ணில் வடைச்சட்டி வச்சுருக்கேன். சிங்க் ஏரியாவுக்கு கீழே வந்துட்டு ஒரு கூடை, இது வந்து காய்க்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அலசி எடுத்து வைக்கிற மூங்கில் கூடை. அதுக்கப்புறமா ரெண்டு வாசல் தெளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற வட்டகை. அப்படியே இங்கிட்டு வந்தால் இந்த சைடு அந்த ட்ரம் ஏரியா அந்த இதில் வந்துட்டு இருக்குது. இதிலே வந்துட்டு அந்த ஷெல்ஃபில் அந்த லாஸ்ட்டில் கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா மாவு வாளி எல்லாமே வந்துட்டு வச்சுருக்கேன். அதாவது கோதுமை மாவு, அரிசி மாவு அதெல்லாம் வந்துட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க என்னோடய கிச்சன் டூர். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.